போகிறது வந்து பூரக்கட்டிலேருந்து விதை செய்முறையை பார்ப்போம். இதுக்கு நம்ம வந்து தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். வெடியுப்பு, இந்துப்பு, சோத்துப்பு, வளையலுப்பு, கறியுப்பு, இது எல்லாமே வகைக்கு வந்து பத்து பத்து கிராம். இதை நம்ம புளிச்ச கீரையை சாறு விட்டு நல்லா அரைக்கணும். நெய்யை அரைச்சி நல்லா ஒரு ஒரு தடவை காய வைக்கணும். திருப்பியும் அது போல் வந்து காஞ்ச உடனே திருப்பியும் சாறு விட்டு அரைச்சி இது போல் மூணு முறை காய வைக்கணும். நாலாவது முறை நல்லா சாறு விட்டு அரைச்சி நம்ம வெயிலில் நல்லா உலர்த்தி ஒரு அகலில் வச்சு சீலமண் நல்லா செய்து பத்து வரையில் புடம் போடணும். இது வந்து சுண்ணமாகும். இந்த உப்பு சுண்ணத்தை வந்து நம்ம போடுறதை கவசம் பண்ண போகிறோம். அதை பார்க்கலாம் என்ன ஏதுன்ட்டு. இது வந்து முதல் ஸ்டெப் பண்ணிட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பத்து கிராம் போகிறத வந்து அதே புளிச்சக்கீரை சாறில் அரைக்கணும். அரைச்சி நல்லா சின்ன சின்னது மாத்திரை அளவு ஊட்டி காய வச்சுக்கணும். இப்போ மேற்கொண்டு நம்ம முன்னே செய்திருக்கிற உப்பு சுண்ணத்தை எடுத்துக்கணும். ஒரு அகலில் வந்து நம்ம முதல்ல வந்து உப்பு சுண்ணத்துக்கு முன்னாடி சுண்ணாம்பை பரப்பிடணும். அது மேலே வந்து உப்பு சுண்ணத்தை வைக்கணும். அது மேலே வந்து நம்ம இந்த அரைச்சி காய வச்சுருக்க பூர மாத்திரைகளை ஒன்று ஒன்றா அடுக்கி வைக்கணும். திருப்பியும் மேலே வந்து உப்பு சுண்ணம் போட்டு திருப்பியும் மேலே வந்து சுண்ணாம்பு போட்டு நல்லா அழுத்தி சந்தெல்லாம் மூடி ப பதினஞ்சு விரலில் புடம் போட்டால் பூரம் வந்து கட்டுப்படும். கட்டி வந்து செந்தூரமாக இருக்கும். இப்போ இந்த செந்தூரத்தை வந்து நம்ம அவங்க அனுபவத்தில் ஏற்ற மாதிரி வெள்ளிக்கு வந்து நம்ம கொடுக்கலாம். நாலுக்கு ஒன்று அது போல் கொடுத்து அதுக்கு என்ன மட்டம் வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்க சமவிதமாக யோசித்து பயன்பெறுங்க. இது வந்து பூரக்கட்டு பாகம் ஐயாவோட குறிப்பில் இருந்தது. அடுத்த பதிவு பார்ப்போம். நன்றி, வணக்கம். சென்னையிலேருந்து Baskaran.